தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ராமரை பற்றிய இலக்கிய குறிப்புகளை வந்து நாம் வந்து பார்த்துட்ருக்கோம். ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லும்போது 12 பேர் ஆழ்வார்கள் நமக்கு இருக்கிறார்கள். அவர்கள்லாம் யார் அப்படின்னா அருளாளர்கள். அதாவது வைஷ்ணவ நம்பிக்கைகளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, திருமாலுடனே இருக்கக்கூடிய சங்கு சக்கரம் விஸ்வக்சேனர் உள்ளிட்ட திருமாலை ஒட்டியே இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே வந்து பூமியில் ஆழ்வார்களாக பிறந்தாங்க. எதற்காக பிறந்தாங்க அப்படின்னா பக்தியை வளர்ப்பதற்காக அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கைகள் இருக்கு. அப்படி வந்தவர்கள் தான் இந்த 12 ஆழ்வார்கள். இந்த ஆழ்வார்கள் பாடிய பாசனங்கள் எல்லாம் வந்து தொகுக்கப்பட்டு மொத்தமாக 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லி நாம் வந்து சொல்கிறோம். 4000 திவ்ய பிரபந்தங்களை எப்போதுமே ஒரு தொகுக்கப்பட்ட வரிசை அப்படின்னு சொல்லி இருக்கு. அந்த வரிசையிலே முதலாவதாக இருப்பது அப்படின்னு பார்த்தா பெரியாழ்வார் பாடிய திருப்பல்லாண்டு தான். இந்த திருப்பல்லாண்டுல வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக ராக்கதர் வாழ் இலங்கை பாலாலாக படைபொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் வந்து சொல்லுவார். அதாவது ராட்சசர்கள் வாழக்கூடிய இலங்கை, ராவணன் வாழ்ந்த இலங்கை அல்லவா, அந்த இலங்கையை அழித்த ராமனுடைய பேரை வந்து நாம் வந்து பாடுவோம், அவருக்கு வந்து பல்லாண்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் வந்து பாடியிருக்கார் ராமரை பற்றி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துலையும் ராமரை பற்றி பாடுறார். அதாவது படியில் குணத்து பரத நம்பிக்கு, தன்னுடைய தம்பியாகிய பரதன் இருக்கான் அல்லவா, அவனுக்கு வந்து தன்னுடைய அடிநிலை, அதாவது ராமருடைய பாதுகைகளை வந்து கொடுக்குறார். இப்படி கொடுத்த ராமன் அப்படி சொல்ல வர இடத்துல முக்கியமாக ஒரு வார்த்தையை நம்ம நோட் பண்ணணும். என்ன அப்படின்னா அயோத்தியர் கோமானை பாடிப்பற அப்படின்னு வந்து சொல்றார். அயோத்தியர் கோமான், ராமன் பிறந்த இடம் ayodhi, அங்கேதான் ராமர் ஆட்சியும் பண்றார் அப்படிங்கிறனால இந்த வார்த்தையை வந்து பெரியாழ்வார் வந்து பயன்படுத்துறார். பெரியாழ்வாருக்கு அடுத்தபடியாக அவருடைய மகள் யார் அப்படின்னு சொன்னா ஆண்டாள் தாயார். இந்த மார்கழி மாதம் முடிஞ்சது இல்லையா, அதை தொடர்ந்து திருப்பாவை எல்லாமே வந்து எல்லாரும் பாடிட்டு இருந்திருப்பாங்க. இந்த திருப்பாவையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள் தாயார் வந்து ராமரை பற்றி வந்து பாடியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய், அதாவது சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை நீ பாடவும் வாய் திறவாய் அப்படின்னு சொல்லி திருப்பாவையில வந்து ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த ராவணனை வந்து அழித்தவன் யார்? ராமன். அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா மனத்துக்கு இனியான் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் பாடுறாங்க. இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி அப்படின்னு சொல்லி பாடுறாங்க. அதாவது அன்று இவ்வுலகம் அளந்தாய் அப்படின்னு சொன்னால் வாமன அவதாரத்திலே தன்னுடைய ஒரு அடியால் இந்த உலகத்தை எல்லாமே அளக்கக்கூடிய அந்த திருமால் தான் ராமராக பிறந்து தென்னிலங்கை வந்து அழித்தார் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் பாடுறாங்க. இது பெரியாழ்வார் சொல்லியாச்சு, ஆண்டாள் சொல்லியாச்சு. முக்கியமாக ஆழ்வார்கள்லேயே ரொம்ப முதன்மை வாய்ந்தவர் அப்படின்னு சொன்னால் அவர் யார் அப்படின்னா நம்மாழ்வார் தான். அவருடைய உடல்ல தான் மற்ற எல்லா ஆழ்வார்களும் இருப்பதாக வைணவர்களுடைய முக்கியமான ஒரு நம்பிக்கை. அப்படி பார்க்கும்போது நம்மாழ்வார் ரொம்ப அழகாக என்ன சொல்றார் அப்படின்னா, கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ அப்படின்னு சொல்லி ஒரு பாசுரத்தை வந்து பாடுறார். அதாவது தெரிந்து கொள்ள வேண்டும், கற்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாலே அது ராமரை தான் வந்து தெரிஞ்சுக்கணும், ராமாயணத்தை தான் படிக்க வேண்டும், அவரைத்தான் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்மாழ்வார் வந்து சொல்றார். அந்த பாசுரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா, ayodhya யில் இருந்தபடி பிரம்மனால் படைக்கப்பட்ட இந்த முழு உலகையும் ராமர் காக்கிறார் அப்படின்னு சொல்றார் நம்மாழ்வார். பெருமாள் கோவில்களிலே பெருமாளை எழுப்புவதற்காக காலையில பாடப்படுறது என்ன அப்படின்னா திருப்பள்ளி எழுச்சி. இதை பாடியவர் தொண்டரடி பொடி ஆழ்வார். இவர் வந்து ராமரை பத்தி சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, இரிந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவர் ஏரே அடுதிரல் ayodhi அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லி திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை பள்ளி எழுப்பும் போது என்ன சொல்றார் அப்படின்னா, இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை, இலங்கையர் குலம் அப்படிங்கிறது ராவணனுடைய குலம், அவனை அழித்த வாட்டிய வரிசிலை, சிலை அப்படின்னு சொன்னா வில் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்பேற்பட்ட வில்லையுடைய ராமபிரான் என்ன பண்ணார் அப்படின்னா, மாமுனி வேள்வியை காத்து, அதாவது விஸ்வாமித்திரருடைய வேள்வியை காத்தவர். இப்பேற்பட்ட ராமபிரான் தான் அங்கே அரங்கத்துல வந்து தொழில் கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அரங்கநாதரையே ராமராகத்தான் பார்க்கிறார் தொண்டரடி பொடி ஆழ்வார். இந்த தொண்டரடி பொடி ஆழ்வாரை பற்றி இன்னொரு ஒரு பாசுரம் அவர் எழுதினது. அது பார்த்தீங்க அப்படின்னா, புலையரம் ஆகி நின்ற புத்தொடு சமணமெல்லாம் கலையறக் கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோதாம் தலையறுப்புண்டும் சாவேன் சத்தியம் காண்மின் ஐயா சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான் அப்படின்னு சொல்லி ராமருடைய அந்த ராமரே ஒரு பெருந்தெய்வம் அப்படின்னு சொல்லி முழுக்க தன்னை சரணாகதி பண்ணி கொண்ட ஆழ்வார் அப்படின்னு சொன்னா தொண்டரடி பொடி ஆழ்வார் தான். இந்த பாடல்லே நீங்க பார்த்தீங்கன்னா, சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான் அப்படின்னு சொல்லி ராமரே எனக்கு தெய்வம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிடுறாரு தொண்டரடி பொடி ஆழ்வார். அடுத்ததாக திருமங்கை ஆழ்வாரை பற்றி சொல்ல வேண்டும். திருமங்கை ஆழ்வாரும் ராமரை பற்றி பாடியிருக்கிறார். அதாவது 108 திவ்ய தேசங்களில் ஒன்று திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி பெருமாள் கோவில் இங்கே தான் இருக்குது, நமக்கு நல்லாவே தெரியும். அந்த திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்தவர் திருமங்கை ஆழ்வார். இவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை ராவணாந்தகன் அப்படின்னு வந்து சொல்றார். அந்தகன் அப்படின்னு சொன்னா யமன் அப்படின்னு அர்த்தம். மதுராந்தகன் அப்படின்னு சொல்லி சோழர்கள் பேர் வைப்பாங்க, மதுரைக்கு யமன் அப்படின்னு சொல்லி. அது போல இந்த ராவணனுக்கு யமனாகிய ராவணாந்தகன் அப்படிங்கிற ஒரு டேர்ம் வந்து ஆழ்வார் வந்து பயன்படுத்துறார். இப்படி சொல்லி திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பெருமாளே ராமராகத்தான் பார்க்கிறார் ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மற்றொரு ஆழ்வார், இது ரொம்ப ஒரு அழகான ஒரு வர்ணனை அப்படின்னு கூட சொல்லலாம். அசுரர்களை எல்லாம் ராமர் வந்து எப்படி அழித்தார் அப்படின்னா, ராமபாணம் எப்படி அழித்தது அப்படின்னா, ஒரு பலமான காற்று அடிக்கும் போது இந்த பூளைப்பூவில் இருக்கக்கூடிய பூக்கள் துகள்கள் எல்லாம் வந்து பறந்து வந்து விழுமா. அதாவது இந்த பொங்கல் நேரத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடுகளில் வந்து வாசலில் வந்து அந்த பூளைப்பூ அப்படின்னு சொல்லி ஒன்று வைப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா உதிர்ந்தாலே காத்தடிச்சாலே விழுந்துரும். அது போல் அசுரர்களை எல்லாம் அழித்து விட்டான் ராமபிரான் அப்படின்னு சொல்லி ராமரை பற்றிய ஒரு பாசுரம் வர்ணனை வந்து வருது. அடுத்ததாக மற்றொரு பாசுரத்திலே திருமாலிருஞ்சோலை. திருமாலிருஞ்சோலை அப்படிங்கிறது அழகர் கோவில். மதுரையில் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சித்திரை திருவிழா நடக்கும்போது அழகர் வந்து வருவார். அந்த அழகர் வந்து பார்த்தீங்கன்னா தசாவதாரம் எடுப்பார். அதில் வந்து ராமருடைய அவதாரமும் ஒன்று. இப்படிப்பட்ட அழகர் இருக்கக்கூடிய திருமாலிருஞ்சோலை அது யாருடைய மலை அப்படின்னு சொன்னால் எழில்தோல் ராமன் மலை அப்படின்னு சொல்லியே வந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறார் ஆழ்வார். இப்படி பல ஆழ்வார்களும் அங்கே திவ்ய தேசங்களில் இருக்கக்கூடிய பெருமாளையே என்னவாக பார்த்துருக்காங்க அப்படின்னா ராமராகத்தான் வந்து பார்த்துருக்காங்க. இதுக்கெல்லாம் உச்சமாக ரொம்பவும் உயர்வாக அப்படின்னு சொன்னால் அது யாருடைய பாசுரம் அப்படின்னா நிச்சயமாக குலசேகர ஆழ்வாருடைய பாசுரம் தான். எதற்காக அப்படின்னா சிதம்பரம் கோயில் தெரியும் உங்களுக்கு, அது எல்லாருக்குமே. அங்கே வந்து பெருமாள் இருக்கக்கூடிய இடம் திருச்சித்திரக்கூடம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இந்த திருச்சித்திரக்கூடம் ஒரு திவ்ய தேசம். இதை வந்து பாடிய குலசேகர ஆழ்வார் என்ன சொல்றார் அப்படின்னா, ராம லக்ஷ்மண பரதனுடன் இருக்கக்கூடிய ராமர் தான் அங்கே வந்து திருச்சித்திரக்கூடத்தில் வந்து இருக்கார் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பெருமாளே ராமராகத்தான் பார்க்கிறார் குலசேகர ஆழ்வார். இதையெல்லாம் விட அந்த பெருமாளை பற்றி பாடும்போது, ராமரை பற்றி பாடும்போது தன்னுடைய ராமனை தன்னுடைய மகனாக, அதாவது ராமருடைய அப்பா வந்து தசரதர் இல்லையா, தன்னை தசரதராகவே கற்பித்து கொண்டு, எப்படி வந்து பெரியாழ்வார் வந்து கண்ணனை தன்னுடைய குழந்தையாகவும் தன்னை யசோதையாகவும் கற்பித்து கொண்டு பாடினாரோ அதே போல இந்த குலசேகர ஆழ்வார் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னை வந்து தசரதனாக நினைத்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு நல்ல மகனை போய் காட்டுக்கு அனுப்பிட்டேனே அப்படின்னு சொல்லி தசரதர் வந்து ஃபீல் பண்ணி அழற மாதிரி வந்து ஒரு பாசுரத்தை வந்து பாடியிருக்காரு. ரொம்ப அழகான ஒரு பாசுரம். அதுலேயுமே வந்து திருச்சித்திரக்கூடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெருமாளை பற்றி பாடுவது போல தசரதனுடைய துன்பத்தை வந்து அவர் வந்து ரொம்ப அழகாக வந்து பாடியிருப்பார். இப்படி நமக்கு கிட்டத்தட்ட எல்லா ஆழ்வார்கள் சொன்ன பாடல்களையுமே வந்து நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான பாசுரங்கள். இதையும் தாண்டி ராமரை பற்றி நிறையா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ராமரை பற்றி வரும்போதெல்லாம் அயோத்தியர் கோமான் அப்படிங்கிற வார்த்தை வந்து வரும், சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல ராகவன் அப்படின்னு கல்வெட்டுகளில் கூட இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து நம்ம பார்க்க முடியும். ஆகவே பக்தி இலக்கியங்களை பொறுத்தவரை, அதாவது குறிப்பாக வைணவ பக்தி இலக்கியங்களை பொறுத்தவரை இந்த ஆழ்வார்களில் 12 பேரில் மதுரகவி ஆழ்வாரை தவிர்த்து, ஏன்னா அவர் வந்து முழுக்கவே நம்மாழ்வாரை பாடியிருக்கிறார், 11 ஆழ்வார்களுமே இங்கே இருக்கக்கூடிய ராமபிரானை வந்து பாடியிருக்கிறார்கள். இதைவிட ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, ayodhi அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு திவ்ய தேசம். அது திவ்ய தேசங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தான் மெஜாரிட்டி, கேரளாவில் கொஞ்சோண்டு இருக்குது, அப்புறம் கர்நாடகா ஆந்திரா சைட்லாம் இருக்குது. இதை தாண்டி நம்ம போனோம்னா துவாரகா, குஜராத்தில் ஒரு திவ்ய தேசம். அது போல் வடக்கில் வந்து சில திவ்ய தேசங்கள்லாம் இருக்குது. அதில் ஒரு முதன்மையானது மதுரா அப்படிங்கிற மதுரா கிருஷ்ண ஜென்மபூமி, அப்புறம் வந்து ayodhi Ramajenmabhoomi. ஆகவே ayodhi யும் கூட ஒரு திவ்ய தேசம்தான். ஆழ்வார்கள் அங்கே இருக்கக்கூடிய ராமரை வந்து பாடியிருக்காங்க அப்படிங்கிறத நாம் வந்து நினைவில் வச்சுக்கணும். மேலும் இன்னும் தமிழ் இலக்கியங்களில் சங்க இலக்கியங்களை தாண்டி, பக்தி இலக்கியங்களை தாண்டி சைவ இலக்கியங்களில், ஜெயின இலக்கியங்களில், பௌத்த இலக்கியங்களில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.